இது Ammavin Gramathu Samayal. கிராமத்து சமையலில் இன்றைக்கி முளைக்கட்டிய சிறுபயிறு சுண்டல் எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். அதுக்கு நம்ம தேவையான அளவுக்கு பயிர் எடுத்து நல்லா சுத்தம் பண்ணி க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம ஊற போடணும். முதல் நாள் நைட்டே ஊற போட்டுறணும். ஊற போட்டு ஒரு நாள் ஃபுல்லாக நைட்டு ஃபுல்லாக நல்லா ஊறின அப்புறம் காலையில் அதை எடுத்து நல்லா ஒரு காட்டன் துணியில் கட்டி தண்ணி இல்லாமல் வடிச்சிட்டு அதை நல்லா கட்டி பொதிஞ்சு வச்சுருங்க. மறுநாள் சாயங்காலம் அதை பார்த்திங்கன்னா நல்லா முளைச்சி வந்திருக்கும். இப்போ நம்ம இதை சுத்தம் பண்ணி ஊற போட்டுக்கலாம். இன்றைக்கி காலையில் நான் வந்து இந்த காட்டன் துணியில் கட்டி வச்சுட்டேன். இப்போ சாயங்காலம் நான் வந்து இதை எப்போ ஓப்பன் பண்ணுறேன், அது எப்படி முளை கட்டி வந்திருக்குன்னு நீங்களே பார்க்கலாம். சூப்பராக முளைச்சி வந்திருக்கு எல்லாமே. நம்ம துணியில் கட்டும்போது கொஞ்சம் லூஸாக கட்டணும், ரொம்ப டைட்டாக கட்டக்கூடாது. நல்லா லூஸாக கட்டியிருந்தோம்னா நமக்கு நல்ல ஒரு முளை கட்டி வந்திருக்கு. இதை இப்போ நம்ம சுண்டலாக வச்சுக்கிடலாம். குக்கரில் நம்ம கொஞ்சம் லைட்டாக வேக வைக்க போகிறோம், ரொம்ப வேக வைக்கக்கூடாது. குக்கரில் வச்சுக்கலாம். இப்போ வாங்க சுண்டல் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த பயிரை நம்ம பச்சையாகவே சாப்பிட்டா அது உள்ள சத்து அப்படியே நமக்கு எல்லாம் கிடைக்கும். இது நம்ம வெறுமனே சாப்பிட முடியலன்னா கொஞ்சம் தேங்காய் பூ துருவி போட்டு கொஞ்சம் நாட்டு சர்க்கரை போட்டு சாப்பிட்லாம். ரொம்ப சத்து, ரொம்ப அப்படி தான் சாப்பிடணும். குழந்தைங்க அதை விரும்ப மாட்டாங்க. அதனால் இப்போ நம்ம அது கூட நிறைய காய்கறிகள் எல்லாம் போட்டு அவிச்சு கொஞ்சமாக நம்ம கொடுக்கலாம். நம்ம சுண்டல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அடுப்பத்தை வச்சு ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. குக்கருக்குள்ளே தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு இந்த சுண்டலை நம்ம உள்ளே வச்சுப்போம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றணும், ரொம்ப தண்ணி ஊற்றி அதை வடிக்கக்கூடாது. நம்ம அதாவது தம் கட்டி அவிக்கணும் சுண்டலை. தண்ணி ரொம்ப இல்லாமல் தம் போட்டு அவிக்கணும். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம், தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ நம்ம குக்கரில் தண்ணி ஊற்றி சுண்டல் வச்சு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி உப்பு போட்டாச்சு. இப்போ இதை மூடி ஒரு 3 விசில் வச்சுக்கலாம். குக்கர் மூடிட்டு குக்கர் மூடிடலாம். 3 விசில் வச்சுப்போம். வெயிட் போட்டு குக்கரில் 3 விசில் வச்சு ஆஃப் பண்ணி வச்சிட்டோம். நம்ம அதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா வெந்திருக்கு. தண்ணியும் இல்லை பாருங்கள். தண்ணி வந்து கம்மியாக தான் வைக்கணும். இப்போ நம்ம அதை வடிக்க தேவையில்லை. இதை நம்ம இப்போ தாளிசம் கொடுத்துக்கலாம். தாளிக்கிறதுக்கு இப்போ நம்ம சுண்டலை தாளிச்சிக்கலாம். தாளிக்கிறதுக்கு வத்தல் கிள்ளி வச்சுருக்கேன். மிளகா போடக்கூடாது, தெரியாது, அதனால் வத்தல் கிள்ளி வச்சுருக்கேன். இது காய்கறிகள் எல்லாம் போட்டால் சத்து, அதனால் எல்லா காய்கறியும் குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன். நீங்களும் அது மாதிரி நறுக்கி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம தாளிச்சிக்கலாம். கடாய் வச்சுருக்கேன், எண்ணெய் சூடாயிட்டு இப்போ கடுகு உளுந்தம்பருப்பு போட்டுக்கலாம்.
நல்லா பொரியட்டும். இந்த காய்கறிகள்லாம் குட்டி குட்டியாக நறுக்கி போட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், சத்தாகவும் இருக்கும். குழந்தைங்க எடுத்து வைக்க மாட்டாங்க. சூப்பராக இருக்கும், செஞ்சு பாருங்கள். இப்போ கடுகு வெடிச்சிருச்சு. நம்ம வத்தல் போட்டுக்கலாம். இதெல்லாம் நம்ம வந்து எண்ணெயில் வதக்கக்கூடாது. இனி அவ்வளோதான். நம்ம சுண்டல் போட்டுக்கலாம். தண்ணியே இல்லை. நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். நம்ம ஏற்கனவே உப்பு போட்டிருக்கோம், பார்த்துக்கோங்க. காணலைன்னா இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. அவங்கவுங்க தேவைக்கேற்ப போட்டுக்கோங்க. இப்போ வந்து ஒரு 3 நிமிஷம் நம்ம நல்லா அந்த லைட்டாக தண்ணி இருக்கிறது நல்லா கிளறி விட்டுட்டோம். இப்போ நம்ம கருவேப்பிலை போட்டுக்கலாம். கொஞ்சம் மல்லித்தழை நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் கேரட் குட்டி குட்டியாக நறுக்கி போட்டுக்கோங்க. பெரிய வெங்காயம், பெரிய பல்லாரி ஒரு பல்லாரி, கொஞ்சம் மாங்காய் எல்லாம் போட்டாச்சு. நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், சுவையான சுண்டல் ரெடி. கொஞ்சம் தேங்காய் போட்டுக்கலாம். அவங்கவுங்க டேஸ்ட்டுக்கு ஏற்ற போட்டுக்கோங்க. சத்தான சுண்டல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ நமக்கு சத்தான சுவையான சுண்டல் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் வீட்டில் செஞ்சு குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுங்க. ரொம்ப சத்தாக இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். நீங்கள் இதை செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லாயிருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பை.